அனைவருக்கும் வணக்கம். மாணவர்களே, நாம் பன்னிரெண்டாம் வகுப்பு பொருளியல் பாடத்தில் அத்தியாயம் பத்து சுற்றுச்சூழல் பொருளியல் என்ற தலைப்பில் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று அதனுடைய தொடர்ச்சியை பார்க்க இருக்கிறோம். முந்தைய வகுப்பில் நாம் எவற்றை பார்த்தோம் நினைவில் இருக்கின்றதா? அதாவது சுற்றுச்சூழலுக்கும் பொருளாதாரத்திற்கும் எவ்வாறு தொடர்பு உடையது, அதனுடைய சுற்றுச்சூழல் மதிப்பு என்ன, இவற்றை பற்றி பார்த்தோம். அடுத்ததாக மாசுக்கள், ஒலி மாசு, காற்று மாசு, நில மாசு, நீர் மாசு ஆகிய மாசுக்களை பற்றி பார்த்து கொண்டிருந்தோம். அவற்றுள் இரண்டு தலைப்புகளை நாம் ஏற்கனவே பார்த்துவிட்டோம். அதாவது எவற்றை பார்த்தோம் ஞாபகம் இருக்கின்றதா? காற்று மாசு, நீர் மாசு இவை இரண்டையும் பார்த்தோம். இந்த வகுப்பில் நாம் ஒலி மாசு பற்றியும் அடுத்ததாக நில மாசு பற்றியும் பார்க்க இருக்கின்றோம். தொடர்ச்சியாக நீடித்த நிலையான வளர்ச்சிக்கான திட்டங்கள் என்ன, அப்படி அதை பற்றியும் பார்க்க இருக்கின்றோம். தற்போது ஒலி மாசு பற்றி நாம் பார்க்கலாம். நாய்ஸ் பொல்யூஷன், அதாவது மனித உடல் நலத்திற்கும் சுற்றுப்புறச் சூழலுக்கும் ஒவ்வாத அளவுக்கு அதிகமான சத்தத்தை எழுப்புவது ஒலி மாசு, நாய்ஸ் பொல்யூஷன் என்கிறோம். அதாவது நம்மளுடைய காது ஒரு ஓர் அளவிற்கு தான் கேட்கும் திறன், அதற்கு மேல் அதிக டெசிபல் உள்ள ஒலிகளை காதால் கேட்க இயலாது. நம்மளுடைய காதின் அந்த செவி கேட்கும் திறன் குறையும். ஆக மனித உடல் நலத்திற்கும் சுற்றுப்புற சூழலுக்கும் ஒவ்வாத அளவிற்கு அதிக சப்தம் எழுப்புதல் கூடாது. அந்த ஒலி மாசுடைய வகைகளை பற்றி பார்ப்போம். வளிமண்டல ஒலி மாசுபடுதல், மனிதனால் தோற்றுவிக்கப்படக்கூடிய ஒலி மாசுபடுதல், அடுத்ததாக தொழிற்சாலைகளில் ஏற்படக்கூடிய ஒலி மாசுபடுதல், இவை அனைத்தும் ஒலி மாசுடைய வகைகளாகும். வளிமண்டல ஒலி, இப்போ மழைக்காலங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல மழை மேகங்கள் இருக்கும், அடர்த்தியாக கருமேகங்கள். அது சமயம் வந்து இந்த மின்னல் மின்னும், இடி இடிக்கும். இந்த இடி ஓசை வளிமண்டலத்தில் பேரிரைச்சலாக நம் செவிகளுக்கு வந்து சேர்கிறது. இவ்வாறு வளிமண்டலத்தில் ஏற்படக்கூடிய ஒலி மாசை நாம் வந்து காண்கிறோம். அடுத்ததாக மனிதனால் தோற்றுவிக்கப்படக்கூடிய ஒலி மாசு. மனிதனால் தோற்றுவிக்கப்படுதல் என்றால் இந்த ஆகாய விமானங்களை இயக்குகிறோம், அதுபோது நிறைய இரைச்சல், பேரிரைச்சல் ஏற்படுகிறது. அந்த பகுதியில் வசிப்போருக்கு விமானம் வந்து இறங்கும் போதும் ஏறும் போதும் செவிகளுக்கு பேரிரைச்சலை ஏற்படுத்துகிறது. அதுபோல நிலத்துக்கு அடியில் போர்வெல் ஆழ்துளை கிணறுகள் அமைக்கும் பொழுது அவை பாறைகளை துளைக்கும் பொழுதும் பேரிரைச்சல் ஏற்படுகிறது. அடுத்ததாக தொழிற்சாலைகளில் ஒலி மாசு. தொழிற்சாலைகள் கனரக தொழில்களை செய்யும் பொழுது இரும்பு எஃகு தொழில், கப்பல் கட்டுதல் போன்ற தொழில்கள் நடைபெறும் இடங்களில் பேரிரைச்சலானது ஏற்படுகிறது. ஒலி மாசுக்கு உதாரணமாக இப்போ நம்ம பார்க்கக்கூடிய படத்தில் ஒரு விமானம் வந்து தரை இறங்குகிற காட்சியை பார்க்கிறோம். பக்கத்தில் வந்து குடியிருப்புகள் இருக்கின்றது. அவர்களுக்கு அந்த ஒலி மாசு தொல்லையாக இருக்கும். அதை நாம் வந்து பார்க்க முடிகிறது. அடுத்ததாக சாலை போக்குவரத்து நெரிசல் மிகுந்த சாலையில் வாகனங்கள் தன்னுடைய அந்த ஏர் ஹாரன் அந்த ஒலிப்பான்களை ஒலிக்கும் பொழுது ஒலி மாசு உண்டாகிறது. அடுத்ததாக உள்ள காட்சியை பார்த்தீர்கள் என்றால் பண்டிகை கொண்டாட்டம், பட்டாசுகளை வெடிக்கும் காட்சியை பார்க்கிறோம். இந்த பட்டாசுகளை வெடிக்கும் பொழுதும் ஒலி மாசு உண்டாகிறது. அடுத்ததாக ஒலி மாசுவிற்கான காரணங்களை பார்ப்போம். முதலாவதாக மோசமான நகர்ப்புற திட்டமிடல். நகர அந்த டவுன் பிளானிங் அடிப்படையில் நகரங்கள், வீடுகள், அனைத்து விதமான கட்டிடங்களும் கட்டப்படுதல் வேண்டும். அவ்வாறு இல்லாமல் அவ்வப்பொழுது புதிது புதிதாக கட்டிடங்கள், கட்டுமானங்கள் இவைகள் வரும்பொழுது அவை ஒரு முறையான கட்டுமானங்கள் இல்லாத பொழுது அங்கு ஒலி மாசு அதிகமாக உண்டாகிறது. அடுத்ததாக மோட்டார் வாகனங்களின் இரைச்சல். இருசக்கர வாகனங்களாகட்டும், நான்கு சக்கர வாகனங்களாகட்டும், கனரக வாகனங்களாகட்டும் சாலைகளில் நெரிசலுடன் அவை அங்கும் இங்கும் சென்று வருகின்றன. அவ்வாறு செல்லும் பொழுது பேரிரைச்சலை உண்டாக்குகிறது. அடுத்து வெடிகள், பட்டாசுகள். பண்டிகை காலங்களில் தீபாவளியாகட்டும், புத்தாண்டு கொண்டாட்டங்களாகட்டும், இது போன்று அனைத்து விதமான பண்டிகைகளின் போதும் நாம் வந்து பட்டாசுகளை வெடிக்கச் செய்கிறோம். அவ்வாறு பட்டாசுகளை வெடிக்கும் பொழுது மிகுந்த ஒலி மாசு ஏற்படுகிறது. உங்களுக்கு தெரியுமா, கூந்தன்குளம் பறவைகள் சரணாலயம் உள்ளது. அந்த கூந்தங்குளத்தில் பறவைகள் சரணாலயத்தை சுற்றி வசிக்கக்கூடிய கிராம மக்கள் தீபாவளிக்கு பட்டாசுகளை வெடிப்பதில்லை. இதை வந்து ஊர் கட்டுப்பாடாக அங்குள்ள சின்ன குழந்தைகள் இன்று வரை பட்டாசு வெடிப்பதில்லை. என்ன காரணம்? அங்கு வசிக்கக்கூடிய அந்த பறவைகளுக்கு இடையூறாக இருக்கக்கூடாது என்ற காரணத்திற்காக அது போன்று பட்டாசுகளை வெடிப்பதில்லை என்று தீர்மானித்துள்ளனர். அடுத்ததாக தொழிற்சாலை இயந்திரங்கள். தொழிற்சாலையில் இயந்திரங்களை இயக்கும் பொழுது, கனரக தொழில்களை செய்யும் பொழுது அங்கு ஒலி மாசானது ஏற்படுகிறது. இதுவே ஒலி மாசிற்கான காரணங்களாகும். ஒலி மாசினால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன என்பது பற்றி நாம் இப்பொழுது பார்ப்போம். நம்முடைய செவியானது கேட்கும் திறனை இழந்து விடுகிறது. அடுத்ததாக உள ரீதியான மன ரீதியான பாதிப்புகள் உண்டாகிறது. அதாவது ஹைப்பர் டென்ஷன் சொல்லுவோம், மன அழுத்தம், இரத்த அழுத்தம் போன்ற குறைகள் நமக்கு ஏற்படுகிறது. அடுத்து இதய பாதிப்புகளும் உண்டாகிறது.
இப்போ நாம் ஒலி மாசுவை கட்டுப்படுத்துவதற்கான வழிமுறைகளை பற்றி பார்க்கலாம். முதலாவதாக ஒலி தடைகளை ஏற்படுத்துதல். அந்த சவுண்ட், நாய்ஸ் பொல்யூஷன்ஸ் இதை வந்து அப்சார்பர், அந்த ஒலி தடை ஏற்படுத்துவதன் மூலம் நாய்ஸ் அப்சார்பர் மூலமாக ஒலி பரவுவதை நாம் வந்து கட்டுப்படுத்த முடியும். அடுத்து வேலை செய்யும் இடங்களில் ஒலி தடுப்பானை நிறுவலாம். போக்குவரத்து நெரிசல் கட்டுப்பாடுகளை நாம் கொண்டு வரலாம். நெரிசல் மிகுந்த போக்குவரத்து நெரிசல் மிகுந்த பகுதிகளில் போக்குவரத்து கட்டுப்பாடுகளை கொண்டு வரலாம். மதுரையை தூங்கா நகரம் என்று நாம் சொல்கிறோம். அந்த மதுரையில் இரவு நேரங்களில்தான் அந்த சந்தைக்குரிய பொருட்கள் அனைத்தும் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து அந்த விவசாய விளைபொருட்கள் அனைத்தும் இரவு நேரத்தில் மட்டும்தான் நகருக்குள் கொண்டு வர வேண்டும் என்று சட்டத்திட்டங்கள் அங்கு உள்ளது. இவ்வாறு போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்துகிறோம். அடுத்து ஒலிபெருக்கிகளை கட்டுப்படுத்துதல், லவுட் ஸ்பீக்கர். இப்போ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பாக்ஸ் ஹார்ன் இதை வச்சு தான் அந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் நடத்தணுங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அந்த நகராட்சி, பெருநகராட்சி, மாநகராட்சி பகுதிகளெல்லாம் இந்த ஒலிபெருக்கி, லவுட் ஸ்பீக்கர் பயன்படுத்தக்கூடாது, பேரிரைச்சலை தரும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான கட்டுப்பாடுகள் கொண்டு வரப்பட்டுள்ளது. இப்போ நம்ம இது வரைக்கும் ஒலி மாசு பற்றி பார்த்தோம், அதை எவ்வாறு கட்டுப்படுத்தலாங்கிறத பற்றியும் பார்த்தோம். அடுத்ததாக லாஸ்ட்டாக இந்த பொல்யூஷன் அப்படிங்கிற டாப்பிக்கில் நில மாசு, லேண்ட் பொல்யூஷன் பற்றி பார்க்க போகிறோம். நில மாசு அப்படின்னா என்னங்க? திட திரவ வாயு வடிவிலான கழிவுகள் நிலத்தில் கொட்டுவதால் அதன் தன்மை குறிப்பிடத்தகுந்த அளவுக்கு பாதிக்கப்படும். நிலம் பாதிக்கப்படும், நிலத்தடி நீர் பாதிக்கப்படும், தாவரங்கள் உயிரினங்கள் மீது பாதிப்பை ஏற்படுத்தும். இந்த நிலையை நில மாசு என்கிறோம். நில மாசுடைய வகைகள், லேண்ட் பொல்யூஷன், இதனுடைய வகைகள் என்ன? திடக்கழிவு. நிலத்தில் திடக்கழிவுகளை கொட்டுகிறோம், மருத்துவ கழிவுகள் கொட்டுகிறோம், தொழிற்சாலை கழிவுகளை கொண்டு போய் கொட்டுகிறோம், வீட்டில் சமையல் உபயோகத்திற்கு பிறகு ஏற்படக்கூடிய கழிவுகள் கொட்டுகிறோம், நெகிழிகள் இவற்றை கொண்டு போய் கொட்டுகிறோம். இவையெல்லாம் திடக்கழிவுகளாக நிலத்தில் மாசை உண்டாக்குகின்றன. அடுத்ததாக பூச்சிக்கொல்லி மருந்து மற்றும் ரசாயன உரங்கள். விவசாய உணவு தானிய உற்பத்தியின் போது அந்த உணவு தானியங்களில் பூச்சிகள் இருந்தால், நோய் தாக்குதல் இருந்தால் அவற்றை கட்டுப்படுத்துவதற்காக நாம் பூச்சிக்கொல்லிகள் மற்றும் ரசாயன உரங்கள் இவற்றை பயன்படுத்துகிறோம். ரசாயன உரங்களை நாம் வந்து பயிர் வளர்ச்சிக்காக பயன்படுத்துகிறோம். அவை இரண்டும் நிலத்தில் மாசை உண்டாக்குகிறது. பூச்சிக்கொல்லிகள் அந்த தாவரங்களில் சேர்கின்றன. அவற்றை உண்ணும் பொழுது அந்த உயிரினங்களாகட்டும் அல்லது மனிதர்களாகட்டும் அனைவருக்கும் அது தீங்கை ஏற்படுத்துகிறது. அதுபோல் ரசாயன உரங்களும் நிலத்துடைய அந்த இயற்கை வளத்தை மாற்றுகின்றன. ஸோ இந்த வகையில் நிலமானது மாசடைகிறது. அடுத்ததாக காடுகளை அழித்தல், இதன் மூலமும் நிலம் மாசுபடுகிறது. விளை நிலங்களாக மாற்றுவதற்காக காடுகள் அழிக்கப்படுகின்றன அல்லது கட்டுமானங்கள் செய்யும் பொழுது காடுகள் அழிக்கப்படுகின்றன. இந்த டீஃபாரஸ்டிங் மூலமாக காடுகள் அழிக்கப்படும் பொழுது நிலம் அரிமானத்திற்கு உள்ளாகிறது. நில அரிப்பு ஏற்படுவதனால் நிலத்துடைய மண் வளம் கெட்டுப்போகிறது, மண் வளம் குறைகிறது. இவை அனைத்தும் நில மாசுவின் வகைகளாகும். இப்போ நாம் இந்த படத்தில் நில மாசு எவ்வாறெல்லாம் ஏற்பட்டிருக்குங்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஒரு பக்கம் பார்த்துங்க, குப்பை கழிவுகள், எவ்வளவு கழிவுகளை நாம் கொண்டு சேர்க்கின்றோம். இவை அனைத்தும் நிலத்தை மாசுபடுத்துகிறது. அடுத்ததாக பார்த்தீர்கள் என்றால் காடுகள் வெட்டப்படுவதையும் பார்க்கின்றோம். ஒரு புறம் தொழிற்சாலைகள், இந்த ஆலைகளிலிருந்து ஏற்படக்கூடிய அந்த புகை படிமங்கள் இவை மண்ணில் கலந்து மண்ணை நிலத்தை மாசடைய செய்கின்றது. நில மாசுக்கான காரணங்களை பற்றி நாம் பார்க்கலாம். காடுகளை அழித்தல், ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் காடுகளை அழிக்கும் பொழுது நிலத்துடைய வளம் குறைகிறது. அடுத்ததாக விவசாய நடவடிக்கைகள், இந்த ரசாயன பூச்சிக்கொல்லிகள், உரங்கள் இவற்றை பயன்படுத்தும் பொழுது மாசடைகிறது. சுரங்க தொழில்கள், சுரங்கம் வெட்டும் பொழுது அங்கிருந்து நீர் உறிஞ்சி மேலே தள்ளப்படுகிறது. அங்கிருக்கக்கூடிய தேவையற்ற பொருட்கள் வெளியே அனுப்பப்படுகிறது. அதன் மூலமாக நிலம் மாசடைகிறது. மண்ணில் புதைத்தல், டம்பிங், வேஸ்ட், சாலிட் வேஸ்ட்டை நம்ம வந்து பூமிக்கு அடியில் வந்து புதைக்கின்றோம். ஆக அந்த நிலத்திற்கு சென்று சேர வேண்டிய நிலத்தடி நீர் கிடைக்காமல் தடைபடுகிறது, அந்த நிலம் மாசடைகிறது. அடுத்ததாக தொழில்மயமாதல் மூலமாகவும் நிலம் மாசடைகிறது. கட்டுமான பணிகள், இன்று கட்டுமானங்கள் அதிகமாக நிகழ்கின்றன. இந்த சிவில் ஒர்க் நடக்கும் பொழுது அங்கு ஏராளமான கழிவுகள் கொட்டப்படுகின்றன. அவற்றால் நிலம் பெருமளவு மாசடைகிறது. அடுத்த அணுமின் விரயங்கள், இ வேஸ்ட் சொல்லுவோம், எலக்ட்ரானிக் வேஸ்ட். இந்த மாதிரி இப்போ நம்ம எலக்ட்ரானிக் உபகரணங்கள் நிறைய பயன்படுத்துகின்றோம். அவை பயன்படுத்திய பிறகு அவை திரும்ப மறுசுழற்சி முறையில் என்ன செய்வது என்று தெரியவில்லை. அவை பயன்பாட்டிற்கு இல்லாமல் போன பிறகு அவை கழிவுகளாக கொட்டப்படுகின்றன. அதனால் மின்னணு விரயங்களும் நில மாசுவிற்கு காரணமாக அமைகிறது. நில மாசுவினால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன, அது பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். மண் மாசுபடுகின்றது, அடுத்தது உடல் ஆரோக்கியத்திற்கு கேடு உண்டாகிறது. உதாரணமாக பயிர்களில் பூச்சிக்கொல்லி மருந்தினை தெளிக்கும் பொழுது அவை சில குறிப்பிட்ட நாட்களோ அல்லது கால வரையிலோ அவை அந்த பயிர்களில் இருக்கின்றன. அவற்றை நாம் வந்து உணவாக நாமோ அல்லது பிற உயிரினங்களோ உணவாக உட்கொள்ளும் பொழுது அவை அந்த உயிரிகளுக்கு தீங்கை விளைவிக்கின்றன, உடல் ஆரோக்கியத்திற்கு கேடு உண்டாக்குகின்றன. அடுத்ததாக காற்று மாசுபடுகிறது. இந்த நில மாசு ஏற்படுவதன் மூலமாக இந்த திட கழிவுகளை நாம் பூமியில் கொட்டும் பொழுது அவற்றிலிருந்து வாயுக்கள், கெட்ட நச்சு வாயுக்கள் வெளியேறும் பொழுது அவை காற்றில் கலந்து காற்றை மாசடைய செய்கின்றன. நில மாசுவினால் ஏற்படும் காற்று மாசு, அதாவது இந்த திடக்கழிவுகளை நாம் மண்ணில் கொட்டும் பொழுது அந்த திடக்கழிவுகளிலிருந்து சிற்சில சமயங்கள் நச்சு வாயுக்கள் வெளியேறுகின்றன. இந்த நச்சு வாயுக்கள் காற்றில் கலந்து காற்றை மாசடைய செய்கின்றது. அடுத்து விலங்குகள் மீதான பாதிப்பு. காடுகளை அழிக்கும் பொழுது காட்டின் பரப்பு சுருங்கும் பொழுது நிலம் மாசடைகிறது ஒரு புறம், மறுபுறம் இந்த உயிரினங்கள் வாழ்வதற்கான வாழ்விடம் இல்லாமல் அலைகின்றன. ஆக விலங்குகளுக்கும் அந்த பாதிப்பு உண்டாகிறது. இப்போ நம்ம நில மாசுக்கான தீர்வுகளை பற்றி பார்க்கலாம். மக்களுக்கு மறுசுழற்சி பற்றிய விழிப்புணர்வை வழங்குதல். த்ரீ ஆர் அப்படின்னு சொல்லுவோம். ரெடியூஸ், ரீயூஸ், ரீசைக்கிள். இந்த மூன்றையும் நாம் வந்து மனதில் இருத்த வேண்டும். ரெடியூஸ், தேவை அற்றதை நாம் வந்து செய்யாமல் குறைத்து கொள்ள வேண்டும். ரீயூஸ், மீண்டும் பயன்படுத்தக்கூடியதை மீண்டும் மீண்டும் பயன்படுத்தலாம். அதுபோல் ரீசைக்கிள், மறுசுழற்சி முறையில் மீண்டும் பயன் தரக்கூடியதை நாம் செய்ய வேண்டும். இவ்வாறு செய்தால் இந்த நில மாசுவிற்கு ஓரளவிற்கு தீர்வு கிடைக்கும். அடுத்ததாக மண்ணிற்கு சேதம் விளைவிக்காத பண்டங்களை பயன்படுத்துதல் வேண்டும். அடுத்ததாக பூச்சிக்கொல்லி மருந்துகளை குறைந்த அளவு பயன்படுத்துதல். வேளாண் சார்ந்த அறிவிப்புகள் தொலைக்காட்சியிலோ அல்லது வானொலியிலோ வரும் பொழுது அந்த அறிவிப்பில் என்ன சொல்வார்கள் என்றால், பொருளாதார சேத நிலைக்கு மேல் காணப்பட்டால் ஒரு பயிர் வளர்கிறது, அதில் பூச்சிக்கொல்லிகளுடைய தாக்குதல் இருக்கின்றது, அது பொருளாதார சேத நிலைக்கு மேல் காணப்பட்டால் பூச்சிக்கொல்லிகளை தெளிக்க வேண்டும். அப்படிதான் தற்காலத்தில் வந்து ஒரு புதிய யுக்தியாக உள்ளது. தேவைப்படாமலே சிறு பூச்சிகள், நன்மை செய்யும் பூச்சிகள் உள்ளன, தீமை செய்யும் பூச்சிகள் உள்ளன. நன்மை செய்யும் பூச்சிகளையும் புரிந்து கொள்ளாமல் அவற்றுக்கும் நாம் வந்து பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். அடுத்ததாக பயிர் சுழற்சி முறையை கடைபிடித்தல். ஒரே விதமான பயிரை மீண்டும் மீண்டும் நாம் தொடர்ச்சியாக பயிர் செய்யும் பொழுது ஒரு குறிப்பிட்ட சத்தானது அந்த நிலத்திலிருந்து அந்த பயிரினால் எடுக்கப்பட்டு விடுகிறது. ஆக பயிர் சுழற்சி முறையை பயன்படுத்தும் பொழுது அனைத்து விதமான சத்துக்களும் கனிமங்களும் அந்த நிலத்தில் இருக்கச் செய்கிறோம். இதுவரைக்கும் நம்ம ஒலி மாசு, நில மாசு இவற்றை பற்றி பார்த்தோம். இப்போ நாம் இந்த சுற்றுச்சூழல் காரணிகள், சுற்றுச்சூழலை பாதிக்கக்கூடிய வேறு சில காரணிகளையும் நாம் இங்கு வரிசையாக ஒவ்வொன்றாக பார்க்கலாம். உலக வெப்பமயமாதல், புவி வெப்பமயமாதல், குளோபல் வார்மிங். பசுமை இல்ல வாயுக்கள் காரணமாக உலகின் சராசரி வெப்பநிலையானது அதிகரித்து வருகிறது. கடந்த நூறு ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னாக்கா புள்ளி ஏழு ஐந்து டிகிரி செல்சியஸ், அதாவது one point four degree Fahrenheit அளவிற்கு இந்த பூமியானது தன்னுடைய வெப்பநிலை உயர்ந்துள்ளது. இதற்கு காரணம் பசுமை இல்ல வாயுக்கள் விளைவு, கிரீன் ஹவுஸ் எஃபெக்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஆக இந்த உலக வெப்பமயமாதல் மூலம் கடலுடைய நீர் மட்டம் உயரலாம், சில தீவுகளுடைய பரப்புகள் சுருங்கலாம், கடல்வாழ்விகள் பாதிப்பிற்கு உள்ளாகின்றன.
இந்த கரியமில வாயு புவி வெப்பம் அதிகரிக்கிறதுக்கு ஐம்பது சதவீதம் காரணமாக இருக்குங்க. உயிரி பொருட்கள், விறகு இவற்றை எரிக்கிறோம். அப்புறம் காடு, மரங்கள் இவற்றை அழிக்கிறோம். இதனால் கரியமில வாயுவோடைய அளவு வந்து அதிகரிக்குது.
அடுத்ததாக பருவநிலை மாற்றம், கிளைமேட் சேஞ்ச். வெப்பநிலை, மழைப்பொழிவு, காற்று வீசுதல் இவற்றின் அளவுகள் மற்றும் நிலவும் காலங்களின் காரணமாக பருவநிலையில் மாற்றங்கள் நிகழ்கிறது. வெப்பநிலை, மழைப்பொழிவு, காற்று வீசுதல் ஆகியவற்றின் அளவுகளிலும் அவைகள் நிலவும் காலங்களிலும் ஏற்படும் குறிப்பிடத்தகுந்த மாற்றம் பருவநிலை மாற்றம் என்கிறோம். இந்த பருவநிலை மாற்றம் சுற்றுச்சூழலில் மாற்றங்களை ஏற்படுத்துகிறது. அடுத்ததாக அமிலமழை, ஆசிட் ரெயின்ஃபால். தொழிற்சாலைகள் அதிக உற்பத்தியின் போது வளிமண்டலத்தில் பல்வேறு விதமான வாயுக்களை பரவச் செய்கின்றன. அதுபோல் வீடுகளில் நாம் பயன்படுத்தும் ரெஃப்ரிஜிரேட்டர் இவற்றிலிருந்து குளோரோஃப்ளோரோ கார்பன் சிஎஃப்சி என்ற கார்பன் சிஎஃப்சி வாயுக்கள் ஆகாயத்தில் பரவ செய்கின்றது. அந்த காற்றில் சல்ஃபர் டை ஆக்சைடு வாயு, நைட்ரஜன் ஆக்சைடு வாயு ஆகியவை உள்ளன. இவை மழை பொழியும் பொழுது அவற்றுடன் கலந்து அமில மழையாக பூமிக்கு திரும்புகின்றன. இந்த அமில மழை தாவரங்கள் மீதோ விலங்குகள் மீதோ மனிதர்கள் மீதோ படும் பொழுது தாவரங்களுக்கு சேதத்தை உண்டு பண்ணுகிறது. மனிதர்கள் உயிரினங்களுக்கு தோலில் வியாதிகளை ஏற்படுத்துகிறது.
இந்த அமில மழையால் இந்த பாதிப்பு எவ்வாறு ஏற்படுதுங்கிறத இந்த பிக்சரை பார்ப்போம். இந்த பிக்சரில் பாருங்கள், என்னன்னாக்கா சல்ஃபர் டை ஆக்சைடு, நைட்ரஜன் ஆக்சைடு இதெல்லாம் என்ன செய்யுதுனாக்கா மேலே வளிமண்டலத்தை நோக்கி போகிறத பார்க்குறோம். அங்கே மேகக்கூட்டங்கள் ஹச் டூ ஓ இந்த நீர் திவலைகள் இருக்கிறத பார்க்குறோம். இந்த திவலைகள் அந்த இவற்றோடு அந்த வாயுக்களோடு வினை புரிந்து ஹெச்என்ஓ த்ரீ நைட்ரிக் அமிலம், அது மாதிரி சல்ஃபரஸ் அமிலம், சல்ஃபியூரிக் அமிலம், இந்த மாதிரி அமிலங்களாக மாறுது. இந்த அமிலங்கள் மழையாக பொழியும் பொழுது அமில மழையாக பொழியுது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த எரிமலை வெடித்து சிதறுறப்ப, எரிமலை குழம்புகளை கக்குறப்ப இயற்கையிலே ஏற்படக்கூடிய நிகழ்வுகள். இதன் மூலமாக வந்து தாவரங்கள், நீர்வாழ் உயிரினங்கள், கட்டமைப்புகள் இதெல்லாம் பாதிக்கப்படுது அப்படிங்கிறத அந்த படத்தில் பார்க்குறோம். ஒரு புறம் அந்த படத்தில் பார்த்தீங்கன்னாக்கா எப்படி இந்த மரங்கள்லாம் வந்துட்டு சாகின்றது அப்படிங்கிறதையும் காமிச்சிருக்காங்க பாருங்கள்.
அடுத்ததாக இ வேஸ்ட், இ கழிவுகள், எலக்ட்ரானிக் கழிவுகள். தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சியில் இருப்பதனால் நாம் நிறைய எலக்ட்ரானிக் உபகரணங்களை பயன்படுத்துகிறோம். பல்வேறு இடங்களில், வீடுகளில், ஆஃபீஸில், இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் அந்த எலக்ட்ரானிக் உபகரணங்களை பயன்படுத்துகின்றோம். அவை பயன்படுத்திய பிறகு அவற்றை கழிவுகளாக கொட்டுகிறோம் அல்லது மறுசுழற்சி செய்ய முடிந்தால் செய்கிறோம். அவ்வாறு பெரும்பாலும் மறுசுழற்சி செய்யாமல் கழிவுகளாக கொட்டும் பொழுது அவைகள் ஈ கழிவுகளாக சுற்றுச்சூழலை பாதிக்கின்றன. இப்போ ஈ கழிவுகளுடைய ஆதாரங்கள், சோர்ஸ் எப்படிலாம் ஈ கழிவுகள் எங்கேருந்தெல்லாம் நமக்கு இந்த மாதிரி உண்டாகிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வீடுகளில் பார்த்தீங்கன்னாக்கா கணினி, தொலைக்காட்சி பெட்டி, radio, mobile phone, washing machine, micro oven, C D player, fan, electrical iron, இன்னும் நிறைய சொல்லிகிட்டே போகலாம். இதெல்லாம் வீடுகள்லேருந்து ஈ கழிவுகளாக நம்ம வந்து கொண்டாந்து வேஸ்ட்டாக டம்ப் பண்ணிகிட்ருக்கிறோம். அடுத்து மருத்துவமனை கழிவுகள், இது ரொம்ப அதிகம், ஏராளம். கணினி, மானிட்டர்கள், இசிஜி கருவி, மைக்ரோஸ்கோப், இன்குபேட்டர்ஸ், இது எல்லாம் வந்து மருத்துவமனையிலேருந்து கழிவுகளாக இ வேஸ்ட்டாக வந்துகிட்டு இருக்கு. அடுத்ததாக கவர்மெண்ட் சைடு பார்த்தீங்கன்னாக்கா எல்லா துறைகளுமே வந்து கணினிமயமாக்கப்பட்டதுனால நிறைய கம்ப்யூட்டர்ஸ்லாம் வந்து இ வேஸ்ட்டாக வருது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஃபேக்ஸ் மெஷின், அதே மாதிரி xerox, scanner, fan, L E D light, air conditioners, இவையெல்லாம் வந்து இ வேஸ்ட்டாக வந்து நிறைய குவிஞ்சிக்கிட்டு இருக்கு. அடுத்ததாக உணவு கூடங்கள், தொழிற்சாலைகள், தனியார் துறை, இங்கேருந்தும் நிறைய இ வேஸ்ட் வருது. கம்ப்யூட்டர், பாய்லர்ஸ், அரைப்பான்கள், சிக்னல்ஸ், ஜென்ரேட்டர்ஸ், இன்குபேட்டர்ஸ், இதையெல்லாம் இங்கேருந்து வரக்கூடிய இ வேஸ்ட். இவ்வாறு ஏராளமான இ வேஸ்ட் இங்கே வந்து குவிஞ்சிக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து நம்ம வந்து ரெடியூஸ் பண்ணணும்.
ஈ கழிவுகளின் ஆதாரங்களை பற்றி பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது திடக்கழிவுகள், அதாவது சாலிட் வேஸ்ட். மனித நடவடிக்கைகளில் பயனில்லாத தேவையற்ற பொருட்களை நம்ம வந்து கழிக்கின்றோம், வேஸ்ட்டாக கொண்டாந்து குப்பையாக சேர்க்குறோம். இதெல்லாம் சாலிட் வேஸ்ட், திடக்கழிவு அப்படின்னு சொல்கிறோம். இந்த சாலிட் வேஸ்ட்டுங்கிறது திடப்பொருளாக இருக்கலாம், இல்லை பகுதியாக திடப்பொருள், பார்ஷியலி சாலிடு, கொஞ்சம் திரவ பொருட்களாக இருக்கலாம். இந்த பொருட்கள் வந்து பெரும்பாலும் பார்த்திங்கனாக்கா மோரோவர் வீட்டு கழிவுகள், அப்புறம் பார்த்திங்கனாக்கா மருத்துவமனை கழிவுகள், இறந்த பிராணிகள், கட்டுமானத்துறையில் இருக்கக்கூடிய கழிவுகள், சாம்பல், விவசாய கழிவு, தொழிற்சாலை கழிவு, திடக்கழிவுடைய வகைகளாகும். இந்த மாதிரி நிறைய கழிவுகள், இந்த குப்பைகள் வந்து தெருக்கல்ல, பொது இடங்களில் அப்புறப்படுத்தாமல் இருந்தால் சுகாதார சீர்கேடுகள் அதிகமாக உண்டாகும்.
இப்போ நம்ம வந்து ஒரு முக்கியமான கட்டத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த சுற்றுச்சூழல் பொருளியல்ல முக்கியமான நோக்கமே வந்து சஸ்டைனபிள் குரோத், அதாவது பொருளாதார வளர்ச்சி, சமூக சேர்ப்பு மற்றும் சுற்றுப்புற பாதுகாப்பு ஆகிய மூன்று முக்கிய குறிக்கோள்களையும் சேர்ந்து சாதிப்பது தான் நீடித்த நிலையான வளர்ச்சி. நல்லா ஞாபகம் வச்சுங்க. என்னுடைய தாய் தந்தையர், அவருடைய தாய் தந்தையர், அவர்கள்லாம் எனக்கு இந்த இயற்கை வளங்களை, இந்த சூழல் வளங்களை விட்டு சென்றார்கள். நல்ல இயற்கையான காற்று, குடிநீர் இவற்றையெல்லாம் விட்டு தந்தார்கள். இதை நான் அடுத்த தலைமுறைக்கு, பின்வரும் சந்ததிகளுக்கு விட்டு செல்ல வேண்டும். அதை அப்படியே அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அதுதான் நிலையான வளர்ச்சிக்கான அடையாளம்.
இந்த நீடித்த நிலையான மேம்பாடு இது பற்றி பொருளியல் அறிஞர்கள் கூறியிருக்கிற அந்த சில இலக்கணங்களை பார்க்கலாம். அதாவது இயற்கை வளத்துடைய அளவு எக்காலத்திலும் குறையாமல் இருக்க வேண்டும் அப்படின்ட்டு பியர்ஸ், மார்க்கண்டேயா மற்றும் பார்பியர் இவங்கெல்லாம் சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா, வருங்கால தலைமுறையினர் தங்கள் தேவைகளை நிறைவேற்ற எந்த ஒரு தடையும் இல்லாத நிலையில் தற்பொழுது உள்ள மக்களின் தேவையை நிறைவேற்றுதலே நீடித்த நிலையான மேம்பாடு அப்படின்னு சொல்லி ஒரு வரையறை நமக்கு தந்திருக்கிறாங்க. இது வந்து எப்போ கிடச்சிச்சுனாக்கா, சுற்றுச்சூழல் மற்றும் மேம்பாட்டிற்கான உலக அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் தெரிவிச்சிருக்குங்க.
இப்போ நம்ம நீடித்த நிலையான வளர்ச்சியை எப்படி அடையலாம் என்ற நோக்கங்களை பட்டியலிடுவோம். வறுமையை ஒழிக்க வேண்டும், பட்டினியை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும், நலமான வாழ்வை உறுதிப்படுத்த வேண்டும், தரமான கல்வியை அனைவருக்கும் வழங்க வேண்டும், பெண்களுக்கு அதிகாரம் வழங்க வேண்டும், அடுத்ததாக குடிநீரும் சுகாதாரமும் அனைவருக்கும் உறுதிப்படுத்துதல் வேண்டும், அனைவருக்கும் தரமான வேலை வாய்ப்பினை வழங்குதல் வேண்டும், நீடித்த நிலையான பொருளாதார கட்டமைப்புகளை வழங்குதல் வேண்டும், தொழில் மயமாக்குதல் மற்றும் புத்தாக்கங்களை ஊக்குவித்தல் வேண்டும்.
அடுத்ததாக பசுமை முயற்சிகள். நாம் வாழும் பூமி நம் சொர்க்கம். அந்த சொர்க்க பூமியை நாம் பாதுகாக்க வேண்டும். இன்றைக்கு உலக அளவில் அதிக நிறுவனங்கள், வர்த்தக அமைப்புகள் மற்றும் மக்கள் நீடித்த நிலையான மேம்பாட்டிற்காகவும் சூழல் நட்பு வாழ்க்கை முறைக்காகவும் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றனர். பூமியை பாதுகாப்பதில் உறுதி கொண்டுள்ளனர். அரசியல் மூலமாகவும் குடிமக்களுடைய செயல்பாட்டின் காரணமாகவும் நுகர்வோருடைய அழுத்தத்தின் காரணமாகவும் இந்த மாற்றத்தை நாம் கொண்டு வரலாம். அமைதியான முறையில் நேரடி நடவடிக்கைகளில் ஈடுபடுவதன் மூலம் பூமியை பாதுகாக்கலாம். பசுமையான அமைதியான எதிர்காலத்திற்கு தீர்வு காணலாம். புவி வெப்பமயமாதல் உலகளாவிய பிரச்சனை என்பதால் மாசுபடுத்திய நாடுகள், வளர்ச்சியடைந்த நாடுகள் மாசு கட்டுப்பாட்டு முயற்சிகளுக்கான செலவினை ஏற்க வேண்டும். அனைத்து நாடுகளுடைய ஒரு எதிர்பார்ப்பாக உள்ளது.
அடுத்ததாக இயற்கை பண்ணை முறை, ஆர்கானிக் ஃபார்மிங், அதாவது ஒன்றோடு ஒன்று இன்டர் ரிலேட்டட், தொடர்புடைய முறையில் இந்த கூட்டு பண்ணை விவசாய முறை என்று சொல்வோம். அனைத்தையும் அங்கேயே தாமே உற்பத்தி செய்து தேவையான இயற்கை உரங்களை அங்கேயே தயாரித்தல், கால்நடைகளை அதே வளாகத்தில் வளர்த்தல், பயிர் சுழற்சி முறையில் பயிர்களை பராமரித்தல், இவை அனைத்தும் ஒருங்கே இணைந்தது இயற்கை பண்ணை முறை. இந்த படத்தில் பார்த்தோம்னாக்கா மண்புழு உரம் தயாரிக்கிறாங்க, பசுந்தாள் உரம் தயாரிக்கிறாங்க, பயிர் சுழற்சி முறையை கடைபிடித்து நுண்ணுயிர் மேலாண்மை இதன் மூலமாக நல்ல அமோக விளைச்சலை அவர்கள் பெறுகிறார்கள். ஒரு புறம் பார்த்தீர்கள் என்றால் கால்நடை வளர்ப்பு, சாணி உரம், அடுத்ததாக இயற்கை உரம் அனைத்தும் ஒருங்கே அமையப்பெற்ற இயற்கை பண்ணை முறையில் இந்த விவசாய முறை நடைபெறுகிறது. நிறைவாக விதை பந்து, சீட் பால். தற்சமயம் பார்த்தீர்கள் என்றால் சில வைபவங்கள் திருமணங்களுக்கு செல்லும் பொழுது அந்த நினைவு பரிசாக தருவாங்க, ஏதாவது ஆப்பிள், தேங்காய் இது மாதிரி பையில போட்டு. சமீப காலங்களில் இது ஒரு புதிய ஒரு நல்ல ஒரு பழக்கமாக வந்துள்ளது, விதைப்பந்து, சீட் பால். அதாவது இந்த விதைகளை மண்ணால் மூடி வைத்து அவற்றை உரம் கலந்த களிமண்ணால் மூடி வைத்து நன்றாக உலர்த்தி அதை வந்து சீட்பால் என்று விதைப்பந்து என்று நமக்கு வழங்குகிறார்கள். இந்த விதைப்பந்தை நாம் தக்க மழை பெய்யும் பொழுது அல்லது மண்ணில் எங்கு வேண்டுமோ அங்கு விதைத்து அவற்றுக்கு தேவையான நீரை ஊற்றும் பொழுது அவை விதை வளர்ந்து விருட்சமாக வளர்கிறது. இது விதைப்பந்து. இது மாதிரி நாம் செய்கிறப்ப இந்த விதைப்பந்தை நாம் எடுத்து சென்று எங்கு வேண்டுமோ அங்கு விதைக்கும் பொழுது அந்த சுற்றுச்சூழல், அந்த வனம், அந்த மரம் வளர்ப்பு இவை நல்ல ஒரு நமக்கு எதிர்பார்க்கும் பலனை தருகிறது. ஒரு ஆரோக்கியமான சுற்றுச்சூழலை நாம் பராமரிப்பதற்கு இந்த விதைப்பந்து முறை மிகவும் பயனுள்ளதாக இருக்கின்றது. மாணவர்களே, இதுவரைக்கும் நான் இந்த சுற்றுச்சூழல் பொருளியல்ல அந்த இரண்டாம் பகுதியில் ஒலி மாசு, நில மாசு மற்றும் நீடித்த நிலையான வளர்ச்சியை அடைவதற்கான இலக்குகள் என்ன, இவற்றையெல்லாம் நாம் விரிவாக பார்த்தோம். நன்றி, வணக்கம்.